என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என் தெய்வமே, என் தெய்வமே, நீ இன்றி நான் இல்லையே, உன் நினைவின்றி வாழ்வில்லையே. என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். இதய தாகம் நீ, இருளில் தீபம் நீ, உதய காலம் நீ, உறவின் பாலம் நீ. தள்ளாடி நான் தடுமாறினேன், கண்மூடி நான் வழி மாறினேன். தீயாகும் துன்பங்களில் நீ தாயாகி தாலாட்டினாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? ஏசப்பா எல்லா நேரங்கள்லையும் நம்ம கூடயோ இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நமக்காக எல்லா காரியங்களையும் எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க தானே. அப்படி அவர் நம்ம கூட இருந்து நமக்காக பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம எதுக்கும் நமக்குள்ள சோர்வு கிடையாது, எதுக்கும் நமக்குள்ள போராட்டம் கிடையாது. அப்படி தானே குட்டீஸ்? இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பாடல் நம்ம பாடியிருக்கிறோம். என் கூட ஏசப்பா நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு எதுக்குமே சோர்வு கிடையாது. ஏன்னா எனக்குள்ள ஒரு கொஷின் வருது அப்படின்னாலே அதுக்கான பதிலை நீங்கள் எனக்காக கொடுத்துட்ருக்கீங்க, நீங்கள் எனக்காக எல்லாமே செய்துட்ருக்கீங்க அப்படின்னு ரொம்ப அவருக்கும் நமக்குமான அந்த உறவை ரொம்ப அருமையாக சொல்கிற பாடல் தான் குட்டீஸ் இது. அப்போது நம்ம எல்லாருமே நினைக்கலாம்ல, ஏசப்பா என் கூட தான் இருக்கிறாங்க, நமக்கு ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா அப்போ அவங்க தான் டிசிஷன் எடுக்கிறாங்க, அப்போ ஏன் நம்ம கஷ்டப்படணும், நம்ம ஏன் சோர்ந்து போகணும், நம்ம ஏன் நம்ம எதையாவது குறித்து பயந்து இருக்கணும்? கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் எல்லா சூழ்நிலைகளையும் அவர் இருக்கும்போது நம்ம எதுக்காகவும் சோர்ந்து போகக்கூடாது. அப்படி தானே குட்டீஸ்? இதை இன்னைக்கு இந்த பாட்டோட சேர்ந்து நம்ம தெரியப்படுத்துகிற ஒரு அருமையான ஒரு குட்டி கதை ஒன்று என்கிட்ட இருக்குது குட்டீஸ். என்ன அப்படின்னா, உங்களை மாதிரி ஒரு குட்டியாக ஒரு அண்ணன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு கிட்டார் காம்படிஷனுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, தயாராகிட்டு இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாரும் அந்த கிட்டார் காம்படிஷனுக்கு நேம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி நேம் கொடுக்குற மாதிரி அண்ணா நேம் கொடுக்கும்போது அவங்கள ஃபர்ஸ்ட் ஆளாக என்ன பண்ணிட்டாங்க, அந்த காம்படிஷனில் உள்ளே இறக்கிட்டாங்களாம் குட்டீஸ். அந்த அண்ணனுக்கு அங்கே போய் நின்ன உடனே அவங்க எல்லாரையும் பார்த்த உடனே ஒரு மாதிரி பதட்டம் ஆயிட்டான். அவங்களால சரியாக என்ன பண்ண முடியல, அதை வாசிக்கவே முடியலையாம் குட்டீஸ். அப்பவும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சிரிச்சு அவங்கள கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம் குட்டீஸ். அப்படி இருக்கும்போது அவங்க இனிமேல் நான் இந்த மாதிரிலாம் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன், எனக்கு இப்படி ஆயிட்டே, நான் மொத ஆளாக போயிட்டு எனக்கு இப்படி ஆயிட்டேன், எனக்கு பயந்துட்டேன் அப்படின்னு ரொம்ப புலம்பியிருக்காங்களாம் குட்டீஸ். அப்படி புலம்பும் போது தான் அவங்களுக்கு அருமையாக உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருந்திருக்கிறாங்க. அந்த ஃப்ரெண்டு ஏசப்பாவுடைய செல்ல பிள்ளையா வேற இருந்திருக்கிறாங்க. எல்லா சூழ்நிலைகளையும் ஏசப்பாவுடைய வார்த்தையின்படியாக கடந்து வர்ற ஒரு ஃப்ரெண்டாக இருந்திருக்கிறாங்க குட்டீஸ். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த குட்டி அண்ணா கிட்ட அவங்க வந்து தாவீது கோலியாத்து கதையை சொல்லியிருக்கிறாங்க குட்டீஸ். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தாவீது கோலியாத்துக்கு முன்னாடி நிற்கும் போது அங்க சுத்தி இருந்த எல்லாருமே தாவீதை கேலி பண்ணதான் செஞ்சாங்க. ஏன் அவங்க சகோதரர்கள் கூட என்ன பண்ணாங்க, உன்னுடைய வேலை ஆடு மேய்க்கிறது தானே, நீ ஏன் இங்க வந்து நின்னன்னு தாவீதை பார்த்து கேள்வி கேட்க தான் செஞ்சாங்க. அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. கடைசி தாவீது கோலியாத்த வீழ்த்தி கொன்றாங்க தானே. எப்படி? தன்னோட இருக்கிற கடவுளுடைய பலத்தினால, எனக்கு வலுவூட்டுகிற கர்த்தரோட துணை கொண்டு நான் எல்லாவற்றையும் சாதிச்சிருவேன்னு நின்று அந்த அரக்கன் போல இருந்த கோலியாத்தை வீழ்த்தினாங்க. அப்படிதானே குட்டீஸ்? இதை அந்த ப்ரேயர்ஃபுல்லாக இருக்கிற அந்த ஃப்ரெண்டு வந்து அந்த குட்டி அண்ணா கிட்ட சொல்லியிருந்திருக்கிறாங்க. அப்போதான் அந்த அண்ணாக்கு என்ன ஆச்சு, நம்ம எப்போ போய் பார்ட்டிசிபேட் பண்ணா என்ன, முதலாவதா கூட கடைசியா கூட நம்ம கூட ஏசப்பா இருக்காங்க, நம்மளை பலப்படுத்துகிற தேவன் நம்மளோட இருக்கிறாங்க. அப்படிதானே? இன்னைக்கு அதை தானே நம்ம பாடியிருக்கிறோம், ஏசப்பா நீங்க என் கூடவே இருக்கிறீங்க, எனக்காக பேசிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு. அதை அந்த அண்ணா உணர்ந்துக்கிட்டாங்களா குட்டீஸ். அதுக்கப்புறம் எல்லாரும் முன்னாடியும் போய் திரும்ப அவங்க வாய்ப்பு கேட்டு நின்று அவங்க பாடி அதில் அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணாங்களாம் குட்டீஸ். இதை கேட்கும் போதும் கூட அருமையான ஒரு வசனம், கலாத்தியர் 6:9 படியாம், நன்மை செய்வதில் நாம் சோர்வடையாது இருக்க வேண்டும், நாம் அதை கைவிடாமல் செய்யும் போது ஏற்ற காலத்தில் அதன் அறுவடையை பெற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற வசனம் இருக்குது. கண்டிப்பா நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஏசப்பா வைத்திருக்கிற அந்த தாளந்து நம்ம அவருடைய நாமத்தின் பேர்ல நன்மை செய்வதா இருக்கணும் குட்டீஸ். அப்படி நம்ம அதை பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா அதற்கான பலன் நம்ம எதிர்பாராத நேரத்துல நமக்கு அற்புதமும் ஆச்சரியப்படுத்தும் விதமா நம்மளிடத்துல வந்து சேருமா குட்டீஸ். ஸோ நம்மளும் கூட அந்த அண்ணாவை போல நிறைய விஷயங்கள்ல தயங்கி போயிருக்கோம் தானே, பயந்து போயிருக்கோம் தானே. ஆனா இந்த நாள்ல ஏசப்பா சொல்றாங்க, நீ அந்த காரியம் நன்மையானது, என்னோட பார்வைக்கு நன்மையானதுன்னு நீ நம்புன அப்படின்னா நீ தைரியமா போய் நின்று அந்த காரியத்தை எடுத்து நடத்து. கண்டிப்பா எப்படி தாவீது கூட நான் இருந்தேனோ அதே போல உன் கூடயும் நான் இருப்பேன், உன்னையும் எல்லோருடைய கண்களுக்கு முன்னாடி உயர்த்தி வைப்பேன்னு இந்த நாளில் ஏசப்பா சொல்றாங்க. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட அப்படிப்பட்ட ஒரு பலனை எனக்கு கொடுங்க ஏசப்பா, அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு கொடுங்கன்னு ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, எங்களோட லைஃப்ல ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் நீங்க எங்களோட இருக்கிறீங்க, எங்களோட பேசிட்டு இருக்கீங்க, எங்களோட எல்லா காரியங்களையும் நீங்க எடுத்து நடத்துறதுக்கு தயாரா இருக்கீங்க டாடி. உம்முடைய கரங்கள்ல இப்போ நாங்க சந்திச்சுட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையை ஒப்பு கொடுக்குறோம் தகப்பனே. எங்களோட விருப்பத்தின்படி இல்லாம உம்முடைய பலனினால நாங்க அதை செய்து முடிக்கிறதுக்கு எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. ஆமென்.